நண்பர்களே, இது இன்டெல்மே வேணாம் விட்டுட்டோம் விட்டுட்டோம்பாங்க. ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் டேரெக்டாக போட்டிருக்காங்க. சின்மயா நகர் பிரான்ச். அடுத்தது காஞ்சிபுரம் முகப்பேர், வில்லிவாக்கம், மேடவாக்கம், பூந்தமல்லி, கொளத்தூர், தாம்பரம், வில்லிவாக்கம், இவ்வளோ பிரான்ச்சும் ஏலம் விட்றாங்க. மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட் டேட்டு. நீங்கள் அதுக்கு முன்னாடி சம்மந்தமாக டீட்டெயில் தெரியணுன்னா அந்த பிரான்ச்சுக்கே போய் கேட்டுக்குங்க. இன்டெல் மணி அப்படின்னு இவங்க எர்ணாகுளத்தை மெயின் பிரான்ச்சை அட்ரஸ் தான் போட்டிருக்காங்க. அவங்க மெயில் ஐடி இருக்குது. இவங்களை கேட்டிங்கன்னா இங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபு எல்லாமே ஏலம் போயிடுச்சுங்கன்றுவாங்க. ஒரே நாளில் இன்றைக்கே விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, இன்றைக்கே போயிடுச்சும்பாங்க. அது எப்படிங்கிறது ஃப்யூச்சரில் இது சம்மந்தமாக கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு தான் கேட்கணும். இது எப்படி விட்டிங்கன்னு சொல்லி கன்சியூமர் கோர்ட்டில் போட்டு கேட்கணும். ஏன்னா பழைய தகவல் உரிமை அறியும் சட்டத்தை இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு கொஞ்சம் அதை மாற்றி வச்சுருக்காங்க, கேட்க முடியாத மாதிரி. அது சட்டம்னு இருக்குது, அவ்வளோதான், கேட்க முடியாது, அந்த மாதிரி ரைட்ஸில் இருக்குது.